வணக்கம். சித்திரை திருநாள் கொண்டாட்ட வாழ்த்துக்கள்.
THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
சித்திரை திருநாளை நாம் வழி வழியாக கொண்டாடி வருகின்றோம். பல வகையிலே ஊர்தோறும் ஒவ்வொரு வழக்கம் வைத்து கொண்டாடி வருகின்றார்கள். இன்று கூட கிராமங்களிலே, சில கிராமங்களிலே இந்த சித்திரை திருநாளில் அங்காளி பங்காளி மாமன் மச்சான் இப்படி எல்லோரும் ஒன்று கூடி, ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி பஞ்சாங்கம் படிக்கின்ற, தமிழ் பஞ்சாங்கம் படிக்கின்ற வழக்கம் இருக்கிறது. இந்த தமிழ் பஞ்சாங்கம் என்பது ஏதோ பழைய பஞ்சாங்கம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. பஞ்சாங்கம் என்பது ஓர் அறிவியல் சார்ந்த ஓர் ஆய்வு. அதைத்தான் முன்னோர்கள் எழுதி வைத்து சென்றிருக்கின்றார்கள். அப்படி பார்க்க போனால் இந்த இன்று கூட சில கிராமங்களிலே இந்த சித்திரை திருநாளிலே, சித்திரை பிறக்கின்ற முதல் நாளிலே பஞ்சாயத்து கூடி ஊர் வழக்கப்படி பஞ்சாயத்து அந்த பஞ்சாங்கம் படிக்கின்ற பழக்கம் இருக்கிறது. அந்த வரும் வருடம் வரைக்கும், இந்த வருடம் வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்கும், சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், இயற்கை சூழல் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் அந்த பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டிருக்கும். அதையெல்லாம் மக்கள் கேட்பார்கள். உண்மைதான், அப்படித்தான் நடந்திருக்கிறது. இந்த சுனாமி என்று சொல்லப்படுகின்ற ஆழிப்பேரலை வந்தது முன்னெச்சரிக்கையாக அன்று பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டது. இந்த நம்முடைய சென்னை தண்ணீரிலே மூழ்கியது பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டது. இதையெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. அதற்காக பழைய பஞ்சாங்கத்தை முழுதாக ஆதரிக்கிறவன் நான் என்று அர்த்தமில்லை. சிலதை நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படித்தான் கிராமங்களிலே இன்று கூட இந்த சித்திரை திருநாளிலே பஞ்சாங்கம் படிக்கின்ற பழக்கம் இருக்கிறது. அதை ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கேட்பார்கள். அவர்கள் அவர் தனிப்பட்ட முறையிலேயும் எனக்கு எப்படி இருக்கும் இந்த வருடமெல்லாம் என்று கூட கேட்பார்கள். முடிந்தால் சொல்வார் அந்த பஞ்சாங்கம் படிக்கின்றவர். இல்லை என்றால் பொதுப்படியான பஞ்சாங்கத்தை, அதாவது இந்த வருடம் பூராவும் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை சொல்வார். இவையெல்லாம் இது எதற்காக என்றால், மழை வருகிறது, அந்த மழையை நிறுத்த முடியாது, மழை வரப்போகிறது, நாம் குடை எடுத்து கொண்டு போகலாம் அல்லவா? அப்படி ஒரு வழிமுறைதான் இந்த பஞ்சாங்கம் படிப்பது என்பது. அது இன்றும் சில ஊர்களிலே வழக்கப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஊருக்கு பெருந்தனக்காரர்கள் என்று சொல்வார்கள். அது வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது சில ஊர்களிலே நாட்டாமை என்று சொல்வார்கள். சில ஊர்களிலே பெத்தனக்காரர்கள் என்று சொல்வார்கள். பெத்தனம் பார்க்குறவன்டான்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதுபோல் வருடத்துக்கு ஒரு முறை வகையரா என்று கூட இருக்கும் அந்த ஊரிலே. வகையராவுக்கு ஒரு வருடம் அப்படி என்று அந்த ஊர் பொறுப்பு, நல்லது கெட்டதுக்கு, அப்புறம் கோயில் குளத்துக்கு, இதெல்லாம் நிர்வாகம் பார்க்கின்ற பொறுப்புகள் அந்த வகையரா இடத்திலே இந்த சித்திரை திருநாளிலே தொடங்கி அடுத்த சித்திரை திருநாள் வரைக்கும் அவர்களிடம் ஒப்படைப்பார்கள். இன்றும் கிராமங்களிலே இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சித்திரை திருநாள் ஓர் தமிழர்களுக்கு பொன்னான நாள். எப்படி? அதாவது இந்த சித்திரை திருநாளிலே புத்தாடை உடுத்தி, முடிந்தவர்கள் புத்தாடை அல்லது முடியாதவர்கள் இருக்கின்ற உடையை சீராக சீர்படுத்தி உடுத்தி கோயில் குளத்துக்கு செல்கின்ற ஓர் சிறப்பான நாள். இந்த வருடம் பூராகவும் நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த ஊர் நன்றாக இருக்க வேண்டும், உலகம் நன்றாக இருக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கோயில் குளத்துக்கு செல்கின்ற வழக்கமும் இந்த சித்திரை திருநாளிலே இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நிலைமை இந்த காலத்திலே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கிறது. பெற்றவர்களை கவனிக்காமல் இவர்கள் என்ன பட்டாடை உடுத்தி பகட்டான வாழ்க்கை வாழ்ந்து இவர்கள் பல கோயில்களுக்கு சென்று என்ன புண்ணியம் தேடிக்கொள்ளப் போகிறார்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். வாரியார் சாமிகள் சொல்வார்கள், பெற்றவர்களை தாய் தகப்பனை மறந்தவர்கள் எந்த கோயில் குளத்துக்கு சென்றாலும் சரி, காசிக்கு சென்றாலும் சரி, ராமேஸ்வரம் சென்றாலும் சரி, எந்த ஆற்றிலே எந்த குளத்திலே எந்த கோயிலுக்கு போய் வந்தாலும் சரி, அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. பெற்றவர்களை யார் நன்றாக தாய் தகப்பனை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நிறைவான புண்ணியம் கிடைக்கும். ஏனென்றால் நீ குழந்தையாக இருந்தபோது அவர்கள் உன்னை பார்த்து கொண்டார்கள். இப்பொழுது பெற்றவர்கள் வயதான பிற்பாடு அவர்கள் குழந்தை, பெரிய குழந்தை, அவ்வளவுதான். அவர்களை நீ பாராட்டி சீராட்டி பார்க்கவில்லை என்றால் நீ பிறந்ததற்கான அர்த்தமே இல்லை என்ற கருத்திலே வாரியார் சாமிகள் எந்த கோயில் குலத்திற்கும் நீங்கள் செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தாய் தகப்பனை வணங்கி தொழுது போற்றி பாதுகாத்து வாருங்கள், உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். அதை இந்த சித்திரை திருநாளிலே சொல்லி மகிழ்கிறேன். சித்திரை திருநாளை நாம் நல்லதே நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், எப்போதும் நிறைவான வாழ்க்கை எல்லோரும் வாழட்டும் என்ற கருத்திலே சொல்லி வணங்கி போற்றி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.